ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்களோட அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். எல்லாருமே கமெண்டில் டைம் இன்க்ரீஸ் பண்ணி போட சொல்கிறீங்க. நானும் முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணுறேன். அப்புறம் கமெண்ட் பண்ணிக்கிட்டு அதை நீங்கள் ஸ்வைப் பண்ணி விட்டீங்கன்னா ஹைப்புங்கிற ஒரு ஆப்ஷன் வருது. அதை எல்லாருமே ஹைப் பண்ணி விடுங்க. உங்களோட பாயிண்ட் இந்த வீடியோக்கு எவ்வளோ கொடுப்பீங்களோ அதை கொடுங்க. மேலும் உங்களோட ஆதரவை நம்மளோட சேனலுக்கு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள்.
இல்லை, டிவியை பார்த்துட்டு இருக்கிறதே வேஸ்ட் தான். பேசாம கிளம்புவோம்ல, மணி எட்டரை ஆக போகுது இல்லையா? கொஞ்ச நேரம் கூட வெயிட் பண்ணு. சொல்லுவ கண்டிப்பா மழையின் காரணமாக இன்று kanyakumari மாவட்ட பள்ளிகளுக்கு விடுமுறைன்னு வரும். இல்லை, ஏழு மணில இருந்தே இருக்கோம்ல, இன்னும் சொல்லல, இனியா சொல்ல போறாவ, கிளம்புவோம். நில்லு, நான் அஜய் தான் ஃபோன் பண்ணி பாக்குறேன்.
ஆ சொல்லல மக்கா சுபி.
லே அஜய், இன்னைக்கு ஸ்கூல் உண்டா எப்படி? மழையா இருக்குல.
மழையோ வெயிலோ நானே வரமாட்டேன் மக்கா. என் பாட்டி செத்து போன பத்துக்க, நானே வரமாட்டேன்.
ஏம்பல எத்தனை பாட்டில உனக்கு? போன மாசத்துலயே மூணு நாலு வாட்டி சொன்னியா, இப்பம்மா பாட்டி வாழ.
<laughs> நான் வரல மக்கா, இன்னைக்கு மழை வேறையா இருக்கு. ம் ஹோம்ஒர்க் ஒன்றும் முடிக்கல பாட்டியா. வந்தா கண்டிப்பா மல்லிகை அடிச்சுட்டு அடி தான் வாங்கணும். இன்னைக்கு லீவு தான்.
இல்லை, எனக்கு ஏதாவது ஒரு ஐடியா குடாம்பல. ஐடியாவா? நீ ஏதோ ஐடியா பண்ணிட்டா. சரி சரி மக்கா, சரி நான் வைக்க அப்போ நியூஸ் பார்த்துட்டு இருக்கேன்.
அப்படியே பார்த்துக்கிட்டே இரு ஒன்பதரை வர. சரியா வைக்கேம்ல.
என்ன இவன் வேற வரமாட்டேன்னு சொல்லியா? ஜெகன் மழை பெஞ்சாலே வெளியே வரமாட்டான், கண்டிப்பா ரெண்டு பேரும் வரமாட்டாருவ. நம்மளும் எப்படியானே போவாம இருக்கணுமே, என்ன பண்ணலாம்? எப்பா
என்ன மக்கா, டைம் ஆகுதுன்னா ஸ்கூலுக்கு கிளம்பாம இருக்கிற ரெண்டு பேரும்?
அதுலப்பா மழை பெஞ்சிட்டு இருக்குல்ல, லீவா என்னன்னு தெரியலப்பா, அதான் பாத்துட்டு இருக்கோம்.
ஆனா நான் வரும்போது பசங்க எல்லாம் போயிட்டு தான் இருக்காவ.
ஆ அப்படியாப்பா, சரிப்பா நம்ம கிளம்பியோம்.
என்னல கிளம்பலையா?
கிளம்பியப்பா.
அம்மா எங்க மக்களே?
அடுப்பங்கள்லதான்ப்பா நிக்காவ.
சரி சரி, சீக்கிரம் கிளம்புங்க.
என்ன இதை பார்த்துட்டு இருக்கிறது வேஸ்ட் தான்ல, கிளம்பிடுவோம்ல. கொஞ்ச நேரம் கூட பாப்போம். கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் மணி ஒன்பது ஆகிடும். கிளம்பு, நானும் கிளம்பி வரேன். ஆ ஆ சரி போ. ஷோ கடவுளே, லீவு விடுவாவனே, ஹோம்ஒர்க் வேற எழுதல. ம் அஜய் வரமாட்டான், ஜெகன் வரமாட்டான். இன்னைக்கு நான் மட்டும்தான் மாட்டினேன். எப்படியாவது லீவு போடணுமே, என்ன பண்றது?
有人。
இல்ல செல்வி, வேலை நடந்துகிட்டு இருக்கு. நீ வேலையை முடிச்சிட்டியா எப்படி? ஆமாக்கா, வேலையெல்லாம் முடிய போகுது. பிள்ளைங்க காலைல மழை பெய்யுது, நீ ஃபுல்லா டிவிக்கு முன்னாடி இருக்காளோமா. இன்னைக்கு லீவ் விடுவாங்களா எடுப்பாங்களா நீ என்னத்த பிள்ளைகளோ. இங்கேயும் அப்படிதான். காலையில எழும்புன நேரத்துல இருந்தே ரெண்டா டிவிக்கு முன்னாடியே போய் இருக்கிட்டிக்கா. அதுவளாவது சின்ன பிள்ளைய. இங்க பாரு, இவ்வளோ வளர்ந்த புறம் பள்ளிடத்துக்கு போய் எவ்வளோ மடி நீ. எப்படியோ இன்னைக்கு ஸ்கூல் உண்டா எப்படி இருக்குன்னு தான் நினைக்கேன். மணி எட்டரை ஆகுதுலக்கா, இன்னுமா லீவு சொல்லாம இருக்கான்? லீவுனா முதல்ல சொல்லியிருப்பாவ. ஐயோ மணி எட்டரை ஆயிட்டா. சரி நானும் இங்க பாரு, இட்லி மட்டும் தான் அவிச்சு வச்சிருக்கீங்க பாத்துக்க, சோறு ஒன்றும் வைக்கலட்டி. சரிக்கா, போன வேலை இருக்குன்னா போய் பாரு, வைக்கட்டா? ஆ சரி செல்வி வை, அப்புறமா ஃபோன் பண்ணியேனா. ஆ சரி சரி. ஐயே இவகிட்ட பேசிட்டு இருந்ததுல சோறு ஒன்றும் வைக்கலையே. இட்லியே நிறைய தான் வச்சிருக்கோம். பிள்ளைகளும் மத்தியானம் இட்லியே கொடுத்து விட்டுறலாம், கேட்டு பார்த்துக்கிட்டு. சங்கீதா, மோனிஷா, என்னத்த சொல்லதுக்கு, நேரத்துல இருந்து மனசே சரியில்லாம இருக்கு. ம் என் கஷ்டத்தை யார்கிட்டையும் சொல்லவும் முடியல. சொன்னா பொறாமன்னு சொல்லியாவ. கடவுளே கடவுளே, இருந்தாலும் இழுவ இவ்வளவுத்தையுமா வச்சுக்கிட்டு ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லி சாதிச்சா. ஐயோ ஆண்டவரே, நெஞ்சே வலிக்குது. எம்மா சொல்லுமக்கா. ஏமா ஸ்கூலுக்கு கிளம்பிட்டேன். சாப்பாடு கிளம்பிட்டியா? சரிம்மா போயிட்டு வா, பாத்து போனா. அது இல்லம்மா, சாப்பாடு ஒண்ணும் வைக்கலையாம்மா. சியனா, அம்மைக்கு ஒரே படபடப்பா இருக்கு, அதனால ஒன்றும் சமைக்கல. நீ பள்ளியிடத்துல பிள்ளைகள்ட்ட அட்ஜஸ்ட் பண்ணி வாங்கி சாப்பிடணும் மக்களே. நேத்தைக்கு தான் நம்ம பசங்க கிட்ட வாங்கி சாப்பிட்டேன், இன்னையுமா வாங்கி சாப்பிடுறது? என்ன டீ என்கிட்டே மாறி பேசியா? அதான் சொல்லி இல்லையா, அம்மை ஒரே படபடப்பு பதட்டமா இருக்கு. நீ இன்னைக்கு ஒரு நாள் வாங்கி சாப்பிடு போ. ஆ சரிம்மா. மனுஷன் இங்க ஆயிரத்தெட்டு பிரச்சனையில இருக்கான், அவனுக்கு சாப்பாடு வந்து கேட்டுட்டு இருக்கா, கேட்க நேரம்.
என்ன மக்கா?
இல்லப்பா, ஸ்கூலுக்கு கிளம்பிட்டேன், அதான் அம்மா கிட்ட சாப்பாடு கேட்டேன், பசங்க கிட்ட வாங்கி சாப்பிடுன்னு சொல்லியாவ.
எது பசங்க கிட்ட வாங்கி சாப்பிடணுமா? ஏன் மகாராணி வீட்டுல சமைக்க மாட்டாப்ளோ?
இல்லப்பா, அம்மைக்கு பதட்டமாவும் பராணமாவும் இருக்கா, அதான் இன்னைக்கு சமைக்க முடியலையாப்பா.
ஷியானா, நீ யாருக்கிட்டே வாங்கி சாப்பிடண்டாம். காலையில அப்பா கடையில இருந்து வாங்கி தரேன். மதியானத்துக்கு அம்மா சோறு வைப்பா, எடுத்துட்டு வர சொல்லி. என்ன மக்கா?
ஆ சரிப்பா.
சரி வா, பிள்ளை ஸ்கூல்ல கொண்டு விடியே.
செல்வா சித்தப்பா கொண்டுடியன்னு சொல்லிச்சுப்பா, நான் சித்தப்பா கூட போறேன்.
சரி மக்களே, கொடை எடுத்துக்கிட்டு போ, வெளியே மழை பெய்யுது. சரியா?
ஆ சரிப்பா. அம்மா போயிட்டு வரேம்மா. ஆ பாத்து போமா. எப்பா போயிட்டு வரேன்ப்பா.
சரி மக்களே, போயிட்டு வாண்ணா.
எட்டி வசந்தி, தெரியாம தான் கேக்கேன், உன் மனசுல நீ அப்படி என்னத்தான் நினைச்சுக்கிட்டு இருக்கா நீ?
அதாங்க எத்தனை வாட்டி சொல்றது, எனக்கு ஒரே பதட்டமாவும் பராணமாவும் இருக்குன்னு எத்தனை வாட்டி சொல்றது? அதனால தானே சமைக்கல.
எது உனக்கு உனக்கு பராணமும் பதட்டமும் இருக்கா? இருக்கா இருக்கும். என்ன டீ, நேத்து கல்யாண வீட்டுல முன்னூறு புரோட்டாவையும் கேப் இல்லாம முழுங்குனியே, அப்ப எல்லாம் வராததா இப்ப வந்திருக்கு?
ஏங்க அதே இதை ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்காங்க பாத்துக்கிடுங்க. நானே எங்க வெறும் வேதனையில இருக்கேன், நீங்க வேற.
அரை உனக்கு அரிசி போட்டு உன்னால சமைக்க முடியல, நீ எதுக்கிட்டி வீட்டுல இருக்கா? ஆ, எதுக்கு இருக்கா நீ? ஒவ்வொரு வீட்லயும் காலையில பிள்ளைகளை இப்படி ஆட்டி விடியாவ, சாப்பாடும் கொடுக்காம எடுக்காம கொள்ளாம, நீ ஏண்டி இப்படி இருக்கா?
ஆஹா, ஒவ்வொரு வீட்டை மாதிரி இருக்கன்னா ஒவ்வொரு வீட்டுல உள்ள வேலை எவ்வளவு சொத்து சுகஞ்சிட்டு கூட்டிட்டு இருக்காவ. நீங்க என்ன அப்படியா இருக்கிறிய?
ஓஹோ, இப்ப இல்லையா புரியுது. உன் தலைவலிக்கு காரணமும் பதட்டமும் இதுதானா? இன்னைக்கு நான் உன்னை என்ன பண்ணின்னு பாரு வசந்தி.
ஐயோ அடிக்க வர்றானே.
எங்கட்டி ஓடியா?
மேல கை பட்டுச்சு, அதுக்கப்புறம் தான் இருக்கு பாத்துக்கிடுங்க.
ஒழுங்கா வீட்டுல சமைக்கிறதுக்கு துப்பு இல்ல.
ஆ விடுங்க. செல்வா, ஏ செல்வா,
என் நாஜமுட்டி நில்லட்டி, எங்கட்டி ஓடியா?
இன்னைக்கு விட்ட கொன்னே விடுவோம் போல இருக்கு. ஓடிடு வசந்தி, ஓடிடு. செல்வா, என்ன காப்பாத்துறதுக்கு யாரும் இல்லையா? செல்வா,
வீட்டுல சமைக்க துப்பு இல்ல, ஓடியா போட்டி இந்த வாரண்டி. எட்டி இந்த மழையில ஓடாத, கையில மாட்டினானே தீந்தானே நினைச்சுக்க.
அதான் அவ்வளவு மூச்சு வாங்குது இல்லையா? வீட்டுக்கே போங்க. எதுக்கு என்ன துரத்திக்கிட்டு வரியா? போங்க.
வசந்தி நில்ல, நீ எதுக்கட்டி தெருவுல வந்து அசிங்கப்படுத்திட்டு இருக்கா? வீட்டுக்கு வாட்டி.
என்ன வீட்டுக்கு வந்தா என்ன வகுந்து எடுக்கவா? வரையே மாட்டேனே, கொஞ்ச நேரத்துக்கு வரவே மாட்டேன். ஐயோ, இதுக்கு மேல நம்மளாலே ஓட முடியல. பேசாம நம்ம ஆயுதத்தை எடுத்துட வேண்டியதுதான்.
என்ன டீ பயம் போயிடுச்சா? எதுக்கு இப்ப இங்க பார்த்து ஓடி வர்றா?
இதுக்கு மேல ஒரு அடி எடுத்து வச்சியே
வச்சா என்னட்டி பண்ணுவா? ஆ, என்ன பண்ணுவா நீ?
என்ன கொடுமைப்படுத்துறியன்னு வீடியோ எடுத்து சோசியல் மீடியால போட்டு விட்டுரும் பாத்துடுங்க. ஆ புரியுதா? நீங்க வேற முகத்தை கோபத்துல தான் வச்சிட்டு இருக்கிறிய, பார்த்த உடனே நம்பிடுவ. ம், எனக்கு நடக்கிற கொடுமை என்னது நீ பாத்துக்கலாம். அந்த பயம் இருக்கணும். சிரிச்சியா இல்லையா?
ஏ வசந்தி, போனைக்கெல்லாம் இறக்கு வசந்தி.
ஆ எதுக்கு இறக்கணும்னு நீங்க என்ன போட்டு நொத்தி எடுக்கவா? முடியவே முடியாது. நீங்க வீட்டுக்கு போங்க.
எட்டி தெருவுல மழை எல்லாம் பெய்துட்டு இருக்கு, யாரும் பார்த்தா அசிங்கமா இருக்க, வீட்டுக்கு வா நீ.
நான் கொஞ்ச நேரத்துக்கு எங்கேயும் வர மாட்டேன், நீங்களே போங்க. ஃபர்ஸ்ட் போங்கங்க. இப்ப இதுதான் சோசியல் மீடியால ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. வீட்டுல என்ன நடக்குதோ அதை எடுத்து போட்டா போதும். ம் புரியுதா? கிளம்புங்க கிளம்புங்க.
நம்ம வேற இந்த ஊர்ல தலை நிமிந்து வாழியும், எதுக்கு வீட்டுக்கு வராமல போவா, பாத்துக்கலாம். சரி வசந்தி, சீக்கிரமா வீட்டுக்கு வானா.
ஆ போங்க போங்க. நல்ல நேரம் ஓடும்போது போனை கையோட கொண்டு வந்தேன். அப்பா அதனால தப்பிச்சேன். என்ன இவா இந்த மழையில வீடியோ எடுத்துக்கிட்டு நிக்கிறா? வசந்தி அக்கா. ம் வா இழுவ வா. என்னக்கா மழையில நனைஞ்சுக்கிட்டு வீடியோ எடுத்துட்டு இருக்கிறிய?
ம் அதுவா, சும்மா உங்க அத்தானை பயங்காட்டுறதுக்கு போனை கையில எடுத்து வீடியோ எடுக்கிற மாதிரி பண்ணேன். சரி சரி, பிள்ளைகளை கொண்டு விட செல்ல கிளம்பிட்டானே எப்படி? ஆமாக்கா, அவைய கிளம்பி போயிட்டாவ. வாங்க, நானே உன் வீட்டுக்கு வரணும்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். இழுவ வா. ஆமா, காலையில சமைச்செல்லாம் எப்படி? காலையில ஒண்ணும் வைக்கல இருந்தா இந்த வெரைட்டி வெரைட்டி உங்க அத்தான். ஏன்க்கா ஒண்ணும் வைக்கல? என்னத்த சொல்லுது பூமா, மனசே சரியில்லை, அதான் ஒண்ணுமே வைக்கல பத்துக்க. மனசு சரியில்லையா? ஏன் என்னாச்சு? ஏன் மனசு சரியில்லைன்னு சொன்னிய, என்னாச்சு? ம் எல்லாரும் சொத்து பத்தனி வாங்கி கூட்டியா போமா, நம்மளால வாங்க முடியுதா? அதை நினைச்சுதான் மனசுக்கே வருத்தமா இருந்து. ஆனா நீங்க எல்லாம் ஒரு மனுஷி தானா? எனக்கு அழறது இல்லாம என் வீட்டு உள்ள வந்திருந்தே எனக்கு அழறிய. அப்படி இல்ல உமா, ஒரு பதட்டம் தான்.
உமா
வா சின்ன பொண்ணு. ஆ அப்படி அந்த காலை வைக்க என் தலைக்கு மேல வை.
ஓகேவாக்கா?
காலை எடு சின்ன பொண்ணு.
நீங்க தானக்கா தலைக்கு மேல வைன்னு சொன்னிய, ஏன்க்கா கோவப்படுறிய? என்னாச்சு உமா, ரெண்டரை உருன்னு இருக்கிறிய?
கூட இருக்கிறோளே நமக்கு அழி அழுவ சின்ன பொண்ணு. ஆமா ஆமா, நல்லா அழுதுட்டாவ. அதெல்லாம் விடு. ஏன் உன காலையில மாமியார நீங்க கிடந்து சண்டை போட்டுட்டு இருந்தியே?
எங்க வீட்டுல சண்டை வரலன்னா தான் நீங்க கேட்கணும். ஏன் காலைல உங்க வீடு அமைதியா இருந்து நீ சண்டை வந்தாலும் கேட்கலாமா எப்படி?
ஏன் என்னாச்சு?
ஏக்கா, காலங்காத்தாலே அடிக்கிற மழைக்கு யாராவது எழும்பி வெளியே வருவாங்களா சொல்லுங்க.
ஆமா, யாராலுமே எழும்ப முடியாதப்பா. மழை வேற, குளிர் வேற. அப்பா போத்திக்கிட்டு படுத்தா அப்படி வந்து உறங்கலான்னு இருக்கு.
அதான்க்கா, காலையில எழும்பதுக்கு லேட் ஆயிட்டு இருந்தா அந்த ஆட்டம் ஆடிட்டு கிடந்துச்சு கிளவி.
ஏன் உன் மாமியார் எழும்பி சமைக்காதா எடுக்காதா எப்படி?
இன்னைக்கு பின்ன காலையில எழும்பி எல்லா வேலையும் அவிய தான் பண்ணாவ. ஒரு கிளாஸ் காப்பி போட்டு பிள்ளை கொடுக்கலன்னு தான் திட்டிட்டு கிடந்துச்சு.
அதை விடு, அதை தள்ளி கீழே அழக வீட்லயும் புஷ்பாவனை மோதிக்கிட்டாவ தெரியுமா? என்ன என்ன இழுவ சொல்லியா? கீதாவும் புஷ்பாவுமா ஒற்றுமையா தெரிஞ்சாலுவ? காலையில ரெண்டரை மாறி மாறி கொஞ்சம் பேசி கேட்டு மழை இறைச்சல்ல ஒன்றும் கேட்கல. ஐயே அப்படியா? இழுவ செல்வாக்கு ஃபோன் பண்ணி என்ன நீ கீதா கிட்ட கேட்க சொல்லலாம். இங்க பாருங்க, என்ன கடுப்பேத்த கூடாது பாத்துக்கிடுங்க. நேத்து கல்யாண வீட்டுக்கு போகும்போது அவ வந்து கேக்கியா, என்ன இடம் இருக்கா நானும் கூட வரட்டா நீ? அதுல இருந்தே கீதாவுக்கு எனக்கு இன்னொரு சண்டை விழுந்தாச்சு. நான் உடனே கோவத்துல நீ அவன் கூட போ, நான் ஜார்ஜி வண்டியில வரைஞ்சிட்டாங்க போனேன். அப்படியா? அப்புறம் என்னாச்சு? அவளுக்கு தான் அறிவு இல்லை விவரம் இல்லை, நீ இவிய வண்டியில வரேன்னு சொன்னா நம்ம போயிட முடியுமா? அந்தால அப்படியே நான் நடந்தே போனேன். அப்புறம் செல்வம் கீதாவும் ஜோடி வந்தாவளா? அந்த கட்டையை எடு சின்ன பொண்ணு, இவளை இன்னைக்கு ஒரே போட போட்டு தள்ளிடுறேன். இல்லைன்னா இழுவ நீ நடந்து வந்தியன்னா இடையில சீட்டு ஃப்ரீயா தானே கிடந்திருக்கேன். ஒரு இடம் அவன் அவனை கூட்டிட்டு வந்தானான்னு கேட்டேன். ச்சே, நீங்க எல்லாம் ஒரு மைனியாரு, ஒரு குழந்தைனாரு எப்படி பேசுறிய பாருங்க. ஏதாவது நம்ம வாயை திறந்தாலே வர வர பிடிக்கல சின்ன பொண்ணு. என்னத்த சொல்லதுக்கு?
நீங்க எதுவும் சொல்லாம வாயை மூடிட்டு அமைதியா இருந்தாலே பல பிரச்சனைகள் வராம இருக்கங்க்கா.
ஆ உடனே எல்லாரும் என்கிட்ட வாங்க போங்க. அப்புறம்
சரி சரி விடுங்க, அட மழை வேற பெஞ்சிக்கிட்டு இருக்கு. சூடா காஃபி குடிச்சா நல்லா இருக்கும். எப்படி குடிப்போமா?
வா சின்ன பொண்ணு, வசந்தி அக்கா வீட்டுல போய் குடிச்சுக்கிட்டு வந்துருவோம். நான் இன்னும் அடுப்பே பத்த வைக்கல.
பத்த வைக்கலன்னா பத்த வச்சுக்கிட்டா போச்சு. போற வழியில பாலை வாங்கிக்கிட்டு போவோம்.
சீனி இல்லனே.
பரவாயில்ல, உப்பு போட்டுனாலும் நாங்க குடிப்போம். என்ன உமா?
ஆமா ஆமா, கண்டிப்பா குடிப்போம். வாங்க. இந்த மழையில எங்க சின்ன பொண்ணு வெளியே போறது?
நடிக்காதுங்க, மழை ஒன்றும் உங்களை தூக்கிட்டு போகாது. வாங்க முதல்ல.
சரி வா சின்ன பொண்ணு, யோசிச்சா யோசிச்சுட்டே இருக்கலாம், போவோம்.